சித்தமெனும் ஒளிமணிலை பெற்று உலகமெல்லாம் மனிதரெல்லாம் உறுதியுடன் வாழ்ந்திடவே உளமான உறுதியுடன் தமிழனாய் பாரம்பரிய சித்த மருத்துவன் உங்கள் வெங்கடபோஸ். Agarachsuvadi நேயர்களுக்கும் உலக மக்களுக்கும் எமது அன்பான வணக்கங்கள். இப்போ இன்றைக்கி வந்து வாத வலிகளுக்கு வாத பிடிப்பு, வாத முடக்கம், பாரிசவாதம், இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், முடக்கு, இந்த மாதிரியான நோய்களுக்கு மேல் பூச்சிக்கு ஒரு தைலம், வாத கஜகேசரி தைலம் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணுசாமி பரம்பரை வைத்தியம் அப்படின்ற நூலில் வந்து இந்த முறை இருக்குது. இப்போ இந்த முறையில் தான் வந்து நம்ம வந்து இந்த தைலத்தை தான் வந்து இன்றைக்கி காய்ச்ச போகிறோம். இப்போ அதுக்கான பொருள்கள் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் வந்து ஊமத்தன் இலை சாறு. இந்த ஊமத்தன் இலை சாறு 1 லிட்ரு அப்படின்னா நல்லெண்ணெய் வந்து 1 லிட்ரு, இது வந்து ஈக்குவல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொடிவேலி வந்து பச்சை வேர்பட்டை, அந்த பட்டை வந்து பச்சையாக இருக்கணும், காஞ்சதில்லை, பச்சையாக வந்து எடுத்துகிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டருக்கு வந்து 125 கிராம் வரும். அதுக்கு அடுத்தது ஓமம். ஓமம் வந்து 65 கிராம் வரும் 1 லிட்டருக்கு. இது வந்து பியூர் வந்து கற்பூரம், அதாவது வந்து நம்ம லேபில் வந்து இருக்கக்கூடியது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த ஒரு பகுதி கற்பூரத்தில் ஒரு 4 பங்கு 5 பங்கு வரைக்கும் மெழுகு சேர்த்துட்றாங்க. அப்போ அதில் வந்து சுத்தமான தன்மை இருக்காது. இப்போ இந்த லேபில் இருக்கிற கற்பூரம் கேம்பர் அப்படின்ட்டு இது வந்து தனியாக வந்து இதனுடைய மூலப்பொருள் கற்பூரம் செய்கிறத விட மூலப்பொருள் கேம்பர் சுத்தமான கற்பூரம் 36 கிராம் எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் வந்து அந்த கட்டி கற்பூரம் வாங்கினீங்கன்னா இதோட 2 பங்கு 3 பங்கு சேர்க்க வேண்டியிருக்கும். அப்போது அதனுடைய இது பொறுத்து, தரத்தை பொறுத்து நீங்கள் வந்து கற்பூரத்தை வந்து அதிகமாக ஏற்றிக்கணும். இப்போ இது எப்படி பார்த்தீங்கன்னா இந்த கொடிவேலி வேர்பட்டையை வந்து நம்மளுக்கு வந்து கத்தாழை காடி, அதாவது கத்தாழை நீரில் இது நல்லா வந்து மசியாக அரைச்சிட்டு நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு மெழுகு பதத்தில் அரைச்சிட்டு அதை தனியாக கற்கம் வச்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா ஓமத்தை வந்து ஊமத்தன் இலை சாறில் அரைச்சி சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்துக்கிற 1 லிட்டருக்கு நான் அந்த அளவு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்துக்கிற அளவு பார்த்திங்கன்னா 9 லிட்ரு எண்ணெய் எடுத்திருக்கோம். 9 லிட்ரு வந்து ஊமத்தை இலைச்சாறு. அதுக்கப்புறம் வந்து அந்த 9 லிட்டருக்கு கொடிவேலி வேர்பட்டை பச்சை வந்து 1 கிலோ 125 கிராம் எடுத்திருக்கோம்.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஓமம் வந்து 585 கிராம் எடுத்திருக்கோம். கற்பூரம் வந்து 325 கிராம் எடுத்திருக்கோம். இப்போ இதை நம்ம வந்து பயன்படுத்தி இப்போ இந்த வாதங்களுக்கு, வாத பிடிப்புக்கு, முடக்குக்கு, அங்கே வந்து பார்த்திங்கன்னா கை வந்து கால் வந்து அங்கே வந்து ரொம்ப நாளாக வந்து வாதத்தில் அடிபட்டு அப்படியே வந்து செயலிழந்து போயிருக்கோம். இப்போ அந்த கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த கையை வந்து இந்த பொசிஷனில் இருக்கும், அவங்களுக்கு வந்து நிமித்த முடியாது. அதே மாதிரி கால் வந்து முடங்கி இருக்கும், கையும் முடங்கி இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து இலக்கி அந்த நரம்புகளை வந்து சரி பண்ணி அந்த முடக்கத்தை வந்து எடுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கையில் வந்து அங்கங்கே வாத குடைச்சல், சூளை குடைச்சல், அந்த மாதிரி வந்து கை கால் குடைச்சல், இடுப்பு வலி, இந்த மாதிரியான வாத நோய்கள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு அருமையான தைல முறை தான் இந்த தைல முறை தான் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து ஓமத்தை வந்து ஊமத்தை இலை சாறில் நல்லா வந்து அரைச்சிக்க வேண்டியது. இப்போ நம்ம வாத கஜ கேசரி தைலத்துக்கு நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், இதை நம்ம ஒரு 9 லிட்டரு எடுத்திருக்கோம். 9 லிட்ரு எண்ணெய்க்கு ஊமத்தனை நிலை சாறு 9 லிட்ரு. இப்போ அதை சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த கற்கம் அரைச்சி வச்சுருக்கோம். கற்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து மேலே இருக்கிறது வந்து கொடிவேலி வேர்பட்டையை வந்து நம்மளுக்கு வந்து கத்தாழை நீரில் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஓமத்தை வந்து ஊமத்தை இலை சாறில் அரைச்சிருக்கோம். இப்போ அந்த கற்கத்தையும் வந்து அதோட சேர்த்துடலாம்.
கொடிவேலி வந்து பார்த்திங்கன்னா அதீதமான ஒரு விஷத்தன்மை இருக்கும். விஷத்தன்மை அப்படின்னா ஒரு காரத்தன்மை. அந்த நம்மளுக்கு அதனுடைய சாறு மேலே பட்டுதுன்னா, இலை பட்டை சாரோட சாறு வந்து நம்மளுக்கு தோலில் மேலே படும்போது அந்த தோலெல்லாம் வந்து கொப்பளம் வந்துடும். அது ஒரு அதனால தான் அதை வந்து கொடுவேலி கொடிவேலி அப்படின்னு வந்து அதுக்கு பேர் வந்தது. ஒரு மிகப்பெரிய ஒரு மூலிகை. அது வந்து சித்தர் மூலம் அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது, சித்திர மூலம் அப்படின்ற பேரும் வழக்கு பேரில் இருக்குது. சித்தர் மூலம் அப்படின்ட்டு ஒரு பேர் வந்து சித்தர்களுக்கு வந்து ஒரு முதன்மையான ஒரு மூலிகை அப்படின்ற பேரும் உடையது. அதே சமயத்தில் வந்து அதனுடைய காரத்தன்மை வீரியத்தன்மையினால் கொடுவேலி அப்படின்னு பேர் வந்து வழக்க பேர் உண்டு. இதனுடைய பால் அதனுடைய அந்த சாறு வந்து நம்மளுக்கு மேலே வந்து படாத அளவுக்கு அந்த பட்டை எடுக்கும்போது ஒரு கை உறை மாட்டிட்டு எடுங்க. அதே மாதிரி மேலே வந்து மற்ற பகுதிகளில் வந்து இடிக்கும் போதும் அதை இதை வந்து நம்மளுடைய இந்த வேரெல்லாம் வந்து நம்ம வந்து வேலை செய்யும் போதும் அதனுடைய சாறு வந்து மற்ற பாகங்களில் வந்து படாத அளவுக்கு கண் உடம்பெல்லாம் வந்து பாதுகாப்பாக வச்சுங்க. அதில் வந்து எப்பயுமே வந்து நம்மளுடைய இந்த சித்த மருந்துகளை வந்து நம்ம பண்ணும்போது ஒவ்வொரு மூலிகைகளும் அதனுடைய தன்மை அறிஞ்சு அந்த பாசானங்களுடைய தன்மை அறிஞ்சு ஒரு பாதுகாப்பாக செஞ்சுக்கணும் அப்படின்றது தான் வந்து இது. செஞ்சோம் போனோம் அப்படின்ற மாதிரி வந்து வேகமாக ஒரு ஆர்வ கோளாறில் வந்து செஞ்சுட்டு நம்மளுக்கு வந்து உடல் உபாதைகளை வந்து ஏற்படுத்திக்க கூடாது. இப்போ இந்த கற்கம் சேர்த்தாச்சு. அதாவது வந்து ஓமத்தை வந்து நம்ம வந்து ஊமத்தை இலை சாறில் அரைச்சிருக்கோம், நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். அதே மாதிரி வந்து கொடிவேலி வேர்பட்டையை வந்து கத்தாழை சாறில் வந்து அரைச்சி சேர்த்துட்டோம். இப்போ இது வந்து நல்லா வந்து மெழுகு திரள் பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டும் போது கற்பூரம் சேர்த்து எண்ணெய் எடுத்துக்கலாம், வடிகட்டிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து கற்கம் வந்து சரியான பதத்தில் நம்மளுக்கு வந்து மெழுகு திரள் பதத்தில் வந்துடுது. எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு 6 மணி நேரம் வந்து சிறு தீயை வச்சு நம்ம எண்ணெய் வந்து சுண்டி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த நேரத்தில் தான் நம்ம வந்து சூடனை வந்து நம்ம வடிகட்டுற பாத்திரத்துலேயே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து இந்த இளஞ்சூட்டுலேயே வந்து கரைஞ்சிரும். இது நம்ம வந்து 9 லிட்டருக்கு வந்து 325 கிராம் வந்து சூடன் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் நம்ம வந்து இதுலேயே நம்ம வந்து எண்ணெய் வடிகட்டி எடுத்துடலாம்.
நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து கொடிவேலியும் ஊமத்தம் இலை சாரம் சேர்ந்து ஒரு மஞ்சள் நிறத்தில் வந்து நம்மளுக்கு வந்து எண்ணெய் முடிஞ்சிருக்கு. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த வாத கஜகேசரி தைலம் வந்து நம்மளுக்கு வந்து சுத்தமாக முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு இதில் வந்து நம்ம கொடிவேலியும் நல்லெண்ணெயும் ஊமத்தம் இலை சாரம் வந்து பயன்படுத்தி நம்ம செஞ்சுருக்கோம். இதில் வந்து ஓமமும் வந்து சேர்த்துருக்கோம், கற்பூரமும் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த தைலம் வந்து சரியான முறையில் வந்து நம்ம பண்ணி முடிச்சிருக்கோம். நீங்கள் கையாளும் போது வந்து அந்த கொடிவேலி வந்து அந்த வேர்பட்டையை வந்து எடுக்கும்போது ஒரு கவனமாக வந்து கையாளுங்க. அதே மாதிரி வந்து இந்த மாதிரியான மூலிகைகளை கையாளும் போது ஊமத்தம் இலையும் வந்து கொஞ்சம் அந்த நச்சுத்தன்மை இருக்குது, அதையும் வந்து கையாளும் போது அந்த பாத்திரங்கள் கை காலெல்லாம் வந்து அந்த எண்ணெய் முடிச்சிட்டதுக்கப்புறம் சுத்தமாக கை கழுவிக்குங்க, சுத்தமான முறையில் வந்து இது பண்ணிங்க. இப்போ இந்த வாத கஜகேசரி தைலம் வந்து நம்மளுக்கு வந்து பாரிசவாதம், முடக்கு, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், அங்கங்கே சூளை நீர் மேக நீர் வந்து கூடி நம்மளுக்கு வந்து குடைச்சல், குத்தல், தசை நார்களில் வந்து பிடிப்பு, அந்த முடங்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையோ காலோ வந்து நம்மளுக்கு வந்து அந்த வாதத்தில் வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து அப்படியே கையை வச்சுருந்தோ காலை வச்சுருந்தோ இந்த இடம் வந்து அப்படியே வந்து பிரிக்க முடியாமல் ஒரு முடங்கி இருக்கும். இப்போ அந்த மாதிரியான பாதிப்புகள் உள்ள இடங்களில் வந்து இந்த எண்ணெயை வந்து நல்லா தேய்ச்சி சூடு பறக்க தேய்ச்சி பிடிச்சி விட்டிங்கன்னா தொடர்ந்து வந்து அந்த பண்ணிட்டு வரும்போது உள்ளுக்கு மருந்து கொடுத்துட்டு வரும்போது இந்த வசவு எண்ணெய் மாதிரி இதுவும் வந்து வசவு எண்ணெயில் வந்து வசவு எண்ணெயும் அதே சமயத்தில் வந்து நம்மளுக்கு அந்த வலிகளை எடுக்கக்கூடியதுலேயும் ஒரு மேன்மையாக வந்து செயல்படும். அதே சமயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த வாத நீர்களை வந்து கரைச்சி வெளியேற்றி நம்மளுக்கு வந்து அந்த வாத பிடிப்புலேருந்து நம்மளுக்கு சுகத்தை கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சிட்டே வரும்போது அந்த முடங்கு சரியாகி நம்மளுக்கு வந்து சரியான முதல்ல அந்த நரம்புகளை வந்து தளர்ந்து நம்மளுக்கு சரியான விதத்தில் வந்து நரம்புகளை வந்து பலப்படுத்தி நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த தைலத்துக்கு உண்டு. இந்த தைலத்தை வந்து தேய்ச்சிட்டு நம்ம வந்து தினமும் வந்து தேய்ச்சிட்டு வரீங்கன்னா, இப்போ தேய்ச்சி விட்றீங்க, ஒரு நோயாளிகளுக்கு வந்து தேய்ச்சி விடுறீங்க அப்படின்னா உடனடியாக வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கையெல்லாம் வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புளி, எலுமிச்சம்பழம் இல்லைனா வந்து பசுஞ்சாணி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு வாஷ் பண்ணி கையை வந்து சுத்தம் பண்ணிட்டுங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து கொடிவேலியும் ஊமத்தம் இலைச்சாரும் வந்து பயன்படுத்தியிருக்கோம். இந்த எண்ணெய் வந்து ரொம்ப மேன்மையாக வந்து வாத நோய்களுக்கு, வாத நோய் உள்ளவங்களுக்கு மேல் பூச்சாக வந்து பூசி நம்மளுக்கு வந்து அந்த வெளியே வந்து வெளிப்பிரயோகமாக நம்ம பண்ணிட்டு வரும்போது உள்ளுக்கும் வந்து நம்ம வந்து வாத மருந்துகளை கொடுத்துட்டு இதையும் வந்து வெளிப்பிரயோகமாக பயன்படுத்திட்டு வரும்போது முழுவதுமாக அந்த நோயிலிருந்து ஒரு வேகமாக ஒரு துரிதமாக வந்து அந்த நோயாளியை வந்து அந்த நோயிலிருந்து மீட்டு வரலாம், மீட்டு கொண்டு வர முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தைல முறை தான் அந்த வாத கஜகேசரி தைலம். நம்மளுடைய பாரம்பரிய வைத்தியர்கள் இதை வந்து பயன்படுத்தி எல்லா நோயாளிகளையும் வந்து இந்த வாத நோயிலிருந்து காப்பாற்றி அனைவருக்கும் வந்து ஒரு சுகத்தை கொடுப்பீங்க அப்படின்னு நம்பி மீண்டும் ஒரு மருத்துவ பதிவுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எங்க வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்த்து பயனடைய Agarachsuvadi சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்குங்க.